ஏன்னா அவ்வளவு கோடி கோடியாக கொள்ளை அடிக்கிறாங்க. இந்த பிரைவேட் கல்வியை வந்து வித்துட்டாங்க, வியாபாரம் ஆக்கிட்டாங்க.
வியாபாரம் ஆயிடுச்சு.
அது மாதிரி மதுவை ஊற்றி கொடுத்து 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 எத்தனை பலிங்க. ஒரு நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிற இந்த டைம்ல வந்து எத்தனை பசங்க எல்லாமே ஆப்போனன்ட் பார்ட்டி கிட்ட காசு வாங்கிட்டு ஒருத்தனை எப்படி வேணாலும் இது பண்றாங்க, சித்திரவதை பண்றாங்க. இந்த ஒரு சிச்சுவேஷன் வந்து மாறணும். இதோ ஒரு ஈவிரக்கம் இல்லாம ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு இது, ஒரு உயிரை வந்து அரசியல் தொழில் பண்றாங்க. கரெக்டா இதுக்கு அடுத்து அடுத்துன்றது அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இவருக்கு அடுத்தது யார் முதலமைச்சராக இந்த தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்கெட்சு போட்டு அரசியல் நடத்துகிறாங்க. தமிழ்நாட்டோட சாபம், தமிழ்நாட்டு மக்களோட சாபம். அது dmk எதிர்த்த ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி. அதாவது dmk இந்த அளவுக்கு யாரும் கிழிக்கவே மாட்டாங்க. ஒவ்வொரு தலைவர்களை அப்படி கிழிச்சவர் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அண்ணன் seeman அவர்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரும் போயிட்டு நீங்கள் மூக்கா முத்துவோட மறைவுல நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சிரிச்ச முகத்தோட தான் இருந்தாங்க. எல்லாமே ஒரு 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 ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணுறது மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் தான் seeman அவர்கள் வந்து இத்தனை வருஷம், ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷம் 15 வருஷம் அரசியல் பயணத்தில் இன்னைக்கு ஒரு மூணாவது எதிர்கட்சி ஆலமரமாக விருட்சமாக வந்து வளர்ந்துருக்கிறார் அப்படின்னா அண்ணன் vijay அவர்களாலையும் கன்ஃபார்மாக முடியும்.
stalin அழகிரியுமே பேசிட்டு இருந்ததுமே அப்படிதான் இருந்தது.
dmk வந்து இப்போ அடுத்த தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. எந்த ஒரு சூழலை வேணாலும் எடுப்பாங்க. அவங்க ஒரு தேர்தலுக்காக அவங்க என்ன பிளே வேணாலும் பண்ணுவாங்க. ஸோ அந்த பொலிட்டிக்கல் பிளே சொல்கிறேன். அப்போ இந்த vijay வந்து அந்த மூணாவது அணி வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக கூட இப்போ நாம் தமிழர் கட்சி ஐயோ இவங்களுக்கு வந்து இப்படி கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து இப்படி வந்து சொல்கிறாங்க அப்படின்றது மக்கள், சாதாரண மக்கள் அதை பார்த்து இது பண்ணுறாங்க. இதெல்லாம் யார் பண்ணுறதா நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு இவங்களுடைய IT wing தான் பண்ணும். அவங்க தான் ஒரு பிரச்சனையை உருவாக்குறதும் அவங்க தான், அதை கான்ட்ரவர்சி பண்ணுறதும் அவங்க தான், எல்லாமே அவங்க ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இதுதான் இந்த தமிழ்நாட்டில் நடக்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க.
naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஒரு சூப்பரான கெஸ்ட் தாங்க இருக்காரு. இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா கபலீகரம் படத்தின் மூலியமா தமிழ் சினிமாவுக்கு ஹீரோவா அறிமுகமானாரு. அதன் பிறகு இப்போ தமிழ் மற்றும் மலையாளத்துல வந்து பல படங்களை நடிச்சிட்டு இருக்காருங்க. இன்னும் ஸ்பெஷலா சொல்லணும் அப்படின்னா மறைந்த டிராபிக் ராமசாமி அவரோட இணைந்து மகாத்மா காந்தி மக்கள் கட்சி அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவரோட மறைவுக்கு பிறகு இப்போ அந்த கட்சியை ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்காரு. அது மூலியமா மக்களுக்கு பல நல்ல விஷயங்களையும் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அண்ணன் தக்ஷன் இருக்காரு. வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க? மதுவிலக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னீங்க. ஒவ்வொரு கட்சி தேர்தல் வாக்குறுதியாக வந்து எதான் கொடுக்குறாங்க. இப்போ இருக்கிற கட்சி கூட அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியாக நாங்கள் வந்து மதுவிலக்கை கொண்டு வருவோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஆட்சியும் அதுதான் சொன்னாங்க. இப்படி மாறி மாறி ஓட்டுக்காக இந்த ஒரு விஷயத்த வந்து பயன்படுத்துறாங்க. ஆனால் இதுக்கான தீர்வாக அவங்க வந்து எதுவுமே கொடுக்கல. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ நவீன், அது வந்து தமிழ்நாட்டோட சாபம், தமிழ்நாட்டு மக்களோட சாபம் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான்.
ஏன்னா அதை வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்களே தவிர, இப்போ dmk நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மது ஃபேக்ட்ரி, லிக்கர் ஃபேக்ட்ரி அவங்க தான் வச்சுருக்கிறாங்க, அவங்களே தான் நடத்துகிறாங்க. அப்போது நீ சாராயத்தையும் மதுவை ஊற்றி கொடுப்ப, நீ ஊற்றி கொடுத்துட்டு நீ மக்களை வந்து விலைக்கு வாங்கி ஓட்டு வாங்கி தான் நீ வந்து ஆட்சி நடத்துகிற. இப்போது அதை பாருங்களேன், அந்த பாரம்பரியம் பாருங்கள். ஐயா கருணாநிதி, அதுக்கடுத்து ஐயா stalin அவர்கள், இப்போ அதுக்கடுத்து பாருங்கள் அப்படியே உதயநிதி, அப்படி லைனாக பாருங்கள், 1 2 3 அப்படின்னு வர்றாங்க பாருங்கள்.
உதயநிதி இன்பநிதி வரைக்கும் வந்துட்டாங்க சார்.
அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அரசியல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அரசியல் தொழில் பண்ணுறாங்க. கரெக்டாக இதுக்கு அடுத்து அடுத்துன்றது அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இவருக்கு அடுத்தது யார் முதலமைச்சராக இந்த தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்கெட்சு போட்டு அரசியல் நடத்துகிறாங்க தமிழ்நாட்டில். அப்போ இங்கே வந்து அவங்களே வந்து ஃபேக்ட்ரியை திறந்து வச்சுருக்கிறாங்க. இப்போ எங்களோட 3 கொள்கை வந்து இலவச கல்வி. இலவச கல்வினா மொத்த ப்ரைவேட் காலேஜஸ் ஸ்கூல்ஸ் யார் வச்சுருக்கிறாங்க?
ஸ்கூல்ஸோ எல்லாமே அவங்க தான் வச்சிருக்கு.
நீங்கள் ஒரு கணக்கெடுங்க, மொத்தமாக dmk காரன் தான் அதிகமாக வச்சுருப்பாங்க. அதில் இருக்கிற மினிஸ்டர், எம்எல்ஏ, எம்பி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தான் வச்சுருப்பாங்க. மது ஃபேக்ட்ரி யார் வச்சுருக்கிறாங்க உங்களுக்கே தெரியும், அது எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அப்போது இது எல்லாமே வந்து பைண்ட் வித் ஒரு குடும்பம் கையில் தான் இருக்கிறப்போ இது நம்மளால் எந்த அளவுக்கு அதை சாதிக்க முடியுன்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய பேர் அண்ணன் seeman அவர்கள் dmk எதிர்த்த ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி. அதாவது dmk இந்த அளவுக்கு யாரும் கிழிக்கவே மாட்டாங்க. ஒவ்வொரு தலைவர்களை அப்படி கிழிச்சவர் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அண்ணன் seeman அவர்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரும் போயிட்டு முதலமைச்சர் ஏதோ ஒரு ரீசனுக்காக, அதாவது மூகா முத்து அவர்கள் இறக்கிற மறைவிற்கு வந்து ஒரு இரங்கல் தெரிவிக்கிற மாதிரி போயிட்டு மீட் பண்ணுறாங்க.
மறைவுக்கு வந்து
அது வந்து ஒரு உண்மையாக வந்து ஒரு ஆறுதல் சொல்கிறது மாதிரி. ஏன்னா நீங்கள் மூகா முத்துவோட மறைவுல நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சிரிச்ச முகத்தோடு தான் இருந்தாங்க. எல்லாமே
stalin அழகிரியுமே பேசிட்டு இருந்ததுமே அப்படிதான் இருந்தது.
ஒரு ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணுறது மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் தான் எல்லாருமே இருந்தாங்க. அப்போது அது ஒரு பெரிய இழப்பு அந்த குடும்பத்துக்கு கிடையாது. அப்போது இவர் ஏன் வந்து அதை வந்து ஒரு பெரிய இழப்பாக கருதி ஒரு ஆறுதல் சொல்கிற அளவுக்கு போகணுன்ற ஒரு கொஸ்டின் நீங்கள் வருது, கேள்வி வருது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவர் மூகா முத்து அவர்கள் இறந்தார் அப்படின்னா அவருடைய வீட்டில் போய் ஆறுதல் சொல்லலாம், அவருடைய ஃபேமிலிக்கு ஆறுதல் சொல்லலாம். How related with CM இல்லையா? அப்போ வந்து இது வேற என்னமோ ஒரு பிளான் பண்ணி இது அதுக்குண்டான ஒரு தொடக்கம். எனக்கு தோன்றது வந்து எப்படின்னா, இப்போது தமிழ்நாட்டில் வந்து வலுப்பெற்ற ஒரு மூணாவது அணியாக வந்து என்டிகே இருக்குது, நாம் தமிழர் கட்சி இருக்குது, ஒரு வலுப்பெற்ற ஒரு மூணாவது அணியாக வர்றதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே இடத்துக்கு வந்து போட்டியாக வந்து இன்னொரு கட்சி வருது, ஒரு vijay கட்சி வருது, Thamizhaga Vetri Kazhagam.
thamizhaga vertri kazhagam.
So அப்போது dmk வந்து இப்போ அடுத்த தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. எந்த ஒரு சூழலை வேணாலும் எடுப்பாங்க அவங்க. ஒரு தேர்தலுக்காக அவங்க என்ன ப்ளே வேணாலும் பண்ணுவாங்க. ஸோ அந்த பொலிட்டிக்கல் ப்ளே சொல்கிறேன். அப்போ இந்த vijay வந்து அந்த மூணாவது அணி வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக கூட இப்போ நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அவர்களை கூட கேட்ச் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு மெத்தேடு கூட பண்ணலாமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழலில் வந்து எல்லாருமே வந்து விலைக்கு வாங்குறாங்க. நான் சொல்கிறது இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் கூட dmk எதிர்த்தாரு, சரி ஒரு மாற்றம் வரும் போல இருக்குது, இப்போ ஒரு மூணாவது அணி வந்து இவர் வர்றாரு, அடுத்து ரெண்டாவது அணி எதிர்கட்சியாக வந்துடுவார், ஒரு பெரிய ஒரு மாற்றம் வரும். ஏன்னா அவருடைய கொள்கைகளும் வந்து ஒரு இப்போ நாங்கள் எங்கள் கட்சி என்ன கொள்கைகள் எதிர்பார்த்தோமோ அதே கொள்கையை தான் அவரும் வைக்கிறார். ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனால் அவரையும் விலைக்கு வாங்குறது மாதிரி ஒரு சூழல் இப்போது வருது. ஏன்னா அது அப்படி தான் நம்ம பார்க்க முடியுது. அப்போது அங்கேயும் நம்ம தோற்று போயிட்டோம். ஸோ அப்போ இந்த ஃபேமிலி கண்ட்ரோலில் எல்லாமே வர்றப்போ நம்மளால் இதை வந்து ஜெயிக்க முடியுமான்றது கொஸ்டின் மார்க் தான்.
இல்லைண்ணா, ஒரு சந்திப்பை மட்டுமே வச்சு வந்து அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வர முடியுமா? நம்ம மேபி ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்காக கூட அவர் போயிருக்கலாம் இல்லை? ஏன்னா dmk தொடர்ந்து அட்டாக் பண்ணுறது வந்து சீமான் அவர்கள் தான். எந்த இஷ்யூவாக இருந்தாலும் முதல்ல அவர்கிட்ட தான் அறிக்கை வரும், முதல்ல அவரோட ப்ரெஸ் மீட் தான் வரும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ஒரு விஷயம் வந்து அப்படி பார்க்கலாமா இந்த ஒரு விஷயத்த?
இல்லை, எனக்கு தோன்றது வந்து அவருக்கு நிறைய வழக்குகள் அவர் மேலே இருக்குது. நடவடிக்கைக்கு இப்போ ஒரு அம்மா அந்த இப்போ விஜயலட்சுமி நடிகை வந்து புகார் கொடுத்தாங்க.
ஒரு நடிகை
அது கூட ஒரு ரொம்ப கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. இவர் தரப்புல இருந்து இப்போ ஒரு செட்டில்மெண்ட்டு காம்ப்ரமைஸ் மாதிரி பேசுகிறாங்க. பட் அவங்க ஒத்துக்கலை, அவங்க வந்து அதை ஃபேஸ் பண்ணுவேன்றாங்க. ஸோ இந்த வழக்குகளுக்கு பயந்து கூட ஒரு சரண்டர்ன்ற ஒரு ஸ்டேஜு கூட போயிருக்கலாம் அப்படின்றலாம் வந்து யோசிக்க தோணுது, அவ்வளோதான். இது எல்லாமே வந்து யூகங், அதனால வருங்காலங்களில் தான் இது நம்மளுக்கு தெரியும்.
Vijay தாவே
ஒவ்வொருத்தங்க வந்து ஒவ்வொருத்தங்க அபிப்பிராயத்தை சொல்கிறது மாதிரி நான் என்னுடைய எனக்கு தோணுனதை சொல்கிறேன். ஆனால் வருங்காலங்கள் தான் இது வந்து இது உண்மையா பொய்யான்றது நிர்ணயிக்கும்.
எலெக்ஷன் நெருங்க நெருங்க பல மாற்றங்கள் ஏற்படும்ன்ற மாதிரி சொல்றீங்க. இது மாதிரி நீங்கள் சொன்ன அந்த இலவச கல்வி அப்படின்ற ஒரு முழக்கத்தை வந்து vijay அவர்களும் முன் வச்சிருந்தார். எல்லாருக்கும் சமமான ஒரு கல்வி கிடைக்கணும் அப்படின்றது. அவரோட அரசியலை எப்படி பார்க்குறீங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பெரிய கட்சிகளுக்கு vijay வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபைட்டாக இருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
நான் ஒரு விஷயம் சிம்பிளாக அதை சொல்லிடுறேன். அதாவது எங்களுடைய மகாத்மா காந்தி மக்கள் கட்சியில் கொஞ்சம் ஆட்கள் இருக்கிறாங்க. இப்பயும் வந்து தலைவர் வந்து செயல்படலைன்னாலும் கட்சி வந்து செயல்படாமல் இருந்தால் கூட எங்களுக்கு அதுதான் கட்சி அப்படின்றதுக்காக கொஞ்சம் ஆட்கள் இருக்கிறாங்க, நிர்வாகிகள் இருக்கிறாங்க இப்பயும்.
நிர்வாகிகள்
ஸோ அந்த நிர்வாகிகள் எல்லாமே வந்து என்னைய வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம vijay கட்சியில் வந்து இணைச்சிருவோம், vijay கட்சியோட சேர்ந்து நம்ம நிற்போம்னா அப்படின்ட்டு என்கிட்ட நிறைய பேர் சொல்கிறாங்க.
தேர்தல் அரசியல்
அப்படின்னா ஒரு ஏதோ ஒரு சம்திங் நடக்குது இல்லையா? இப்போ வேறு எந்த கட்சிகள்லையும் நம்ம போய் இணைஞ்சு பணியாற்றுவோம் அப்படின்னு இது வரைக்கும் எந்த நிர்வாகிகளோ அதில் இருக்கிற தம்பிங்க யாருமே சொல்லலை. இப்போ நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா சம்திங் அவங்க வந்து ஏதோ ஒரு வித்தியாசமாக பண்ணுறாங்க. அவங்க முன்னெடுத்து வைக்கிற கொள்கைகளும் நம்மளுக்கு ரொம்ப மேட்சாக இருக்குது.
நீங்கள் சொன்ன எல்லா விஷயத்தையும் அவருமே சொல்லியிருக்காரு.
எஸ்,
அதனால தான் இந்த கேள்வி நான் கேட்குறேன். கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கட்சி இணைப்பதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கானே?
இல்லை அது நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். பட் ஆனால் நான் சொல்கிறது வந்து எல்லா இளைஞர்கள் மத்தியில் ஒரு நல்ல ஈர்ப்பு இருக்குது. அவர் சொன்னது படி அந்த கருத்துக்கள் முன் வச்சு அதில் இருந்து பின்வாங்காமல் அதை முன்னெடுத்து போனார் அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான். ஒரு காலகட்டத்தில் அது நாங்கள் எங்கள் நிர்வாகிகள் கூட கலந்து ஆலோசித்து அதை நம்ம முடிவு பண்ணுவோம்.
ஏன்னா வந்து ஒரு பக்கம் dmk, இன்னொரு பக்கம் admk, நடுவில் வந்து vijay அவர்கள் தனியாக நிற்கிற அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். பிஜேபியோட கூட்டணி கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லிட்டார். dmk யோட கண்டிப்பாக அது நடக்க போகிறது கிடையாது. இந்த ரெண்டு ஜாம்பவான்களை எதிர்த்து விஜயால எந்த அளவுக்கு அரசியல் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
seeman அவர்கள், vijay அவர்கள் ரெண்டு பேரையும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா, அண்ணன் seeman அவர்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த பேக்ரவுண்ட் இல்லாமல் அரசியலுக்கு வந்தவர் தான். ரொம்ப பெரிய பேக்ரவுண்டெல்லாம் அவருக்கு கிடையாது.
இல்லை, படிப்படியாக கட்சியை வளர்ச்சி தான் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு இருக்காரு.
எஸ், அவர் வந்து ஒரு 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 ஸ்டேஜில் அவர் வந்திருக்கார். அப்படி பார்க்குறப்போ vijay அவர்கள் ஏற்கனவே ஒரு பயங்கரமான ஒரு பேக்ரவுண்ட் அவருக்கு இருக்குது, ஒரு செட்டப் இருக்குது. ஸோ அந்த seeman அவர்களால் தமிழ்நாட்டில் வந்து ஒரு மூணாவது அணியாக வர முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக இவராலையும் வந்து 100% பாசிபிள் இருக்குது.
ஆனால் கூட்டணி இல்லாமல் நிற்கிறது, ஏன்னா இது வரைக்கும் நம்ம வரலாறை பார்த்து இருக்கும்போது dmk வந்து கூட்டணி இல்லாமல் வென்றதே கிடையாது. admk வந்து ஒரு முறை நின்று இருக்காங்க, அதுவும் சின்ன சின்ன கட்சிகளோட சேர்ந்துருக்காங்க. இப்போ vijay தலைமையிலான ஒரு கூட்டணி தான் அமைப்போம், vijay தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்ற ஒரு முடிவில் தவெக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. விஜயை நம்பி எந்த கட்சி வரும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு பக்கம் கூட்டணி ஓரளவுக்கு முடிவாயிடுச்சு. காங்கிரஸ், விசிகா, இந்த ஒரு dmk பக்கமாக, இன்னும் ஒரு சில பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள்லாம் வந்து இன்னும் எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாத ஒரு சூழலில் இருக்கும்போது இவங்கெல்லாம் விஜயோடைய கட்சிக்கு கூட்டணிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்க.
இல்லை, அது அரசியல் பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவுமே வந்து 100% இதுவாக சொல்ல முடியாது. கடைசி நேரங்களில் கூட மாறும். ஒரு சில கூட்டணிகள் வந்து வேறு கட்சிங்களில் போயிட்டு அங்கேருந்து மற்ற கட்சிங்களுக்கு வந்துடுறாங்க. அது நம்ம சொல்ல முடியாது. அண்ணன் vijay அவர்கள் பொறுத்தவரையிலும் இப்போ அவருடைய நிலைப்பாடை அப்படியே கண்டினியூவாக பயணம் செஞ்சாருன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. அந்த கட்சிக்கு வந்து அந்த கொள்கைகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த கொள்கைகள் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அது சாதாரண அடித்தட்டு மக்களை வந்து கேட்ச் பண்ணுறது மாதிரி இருக்குது. அவங்களுக்கு நல்லது செய்கிறது மாதிரி இருக்கிற அந்த கொள்கைகள் கண்டிப்பாக முன்னெடுத்து அவர் போனார்னா கன்ஃபார்மாக அவர் வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய தகுதிகள் அவருக்கு வந்துடும். வரும் காலங்களில் வந்து 1-2 தேர்தல்கள் அவர் தனியாக சந்திச்சார்னா கன்ஃபார்மாக அண்ணன் seeman அவர்கள் வந்து இத்தனை வருஷம், ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷம் 15 வருஷம் அரசியல் பயணத்தில் இன்றைக்கி ஒரு மூணாவது எதிர்கட்சி ஆலமரமாக விருட்சமாக வந்து வளர்ந்துருக்கிறார் அப்படின்னா அண்ணன் vijay அவர்களாலையும் கன்ஃபார்மாக முடியும். அந்த அளவு டைம் வேண்டாம், இவருக்கு வந்து ரொம்ப சுருங்கின டைம் போதும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு.
ஒரு பெரிய விங்க் அவருக்கு இருக்குது, ஃபேன் பேஜ் ப்ளஸ் வந்து அவருக்கு எனக்குமே அவரை ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லாமே அதாவது 90ஸும் சரி 2000 2Kயும் சரி எல்லாருமே வந்து அட்ராக்டிவான ஒரு பெரிய ஹீரோ. ஸோ அவர் அந்த சினிமாவில் அவர் எடுத்து முன்னெடுத்து வைக்கிற ஒரு சில கண்டென்ட், அந்த தலைவா நிறைய படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் சொல்லப்படுற அந்த கத்தியிலலாம் ரொம்ப இப்போ நான் அந்த கத்தி படம் ரிலீஸ் ஆனப்போ வந்து என்னுடைய ஃபேமிலியாக போய் பார்த்தோம்.
கத்தியில வந்து விவசாயத்தை பத்தி பேசியிருப்பார்.
அந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு ஒரு 2 வருஷம் முன்னாடி ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று நான் எழுதினேன். அதாவது இலவச கல்வி, இலவச மருத்துவம், அனைவருக்கும் சமநீதி அப்படின்னு ஒரு ஆர்டிக்கிள் எழுதினேன். அந்த ஆர்டிக்கிள் பார்த்தீங்கன்னா எந்த பத்திரிகைக்காரும் போடல எதுவுமே. ஐயோ இது என்னங்க நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக போடுறீங்க அப்படின்ட்டு நான் போட மாட்டேன் அப்படின்ட்டு ஒரே ஒரு தினகரன் மட்டும் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஆர்டிக்கிள் கூட என்கிட்ட இருக்குது. ஸோ அந்த கத்தி படத்தை நான் போய் பார்க்குறேன், அப்படியே அந்த 3 விஷயத்தை அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாருன்னு அப்படியே அப்படியே புல் அரிச்சு போச்சு. நான் நினச்சேன் என்கிட்ட இருந்து காப்பி அடிச்சிட்டாங்களோ அந்த டீமு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பல விஷயங்கள் அவர் அந்த முன்னெடுத்து வைக்கிறாரு. அப்போது ஒரு ஹீரோ பொறுத்த வரைக்கும் அவர் என்ன கேரக்டரில் நடிக்கிறார், அந்த கேரக்டரை வச்சு தான் அந்த ஹீரோவை வந்து ஒரு சாயலாக தான் பார்க்குறாங்க, மக்கள் பார்க்குறாங்க, எல்லாருமே பார்க்குறோம். அதுபடி அவர் உண்மையாக இருந்தார் அப்படின்னா கன்ஃபார்மாக அவருக்கு வந்து வெற்றி இருக்குது.
வெறும் இந்த திரைத்துறை புகழ் மட்டுமே ஒரு முதலமைச்சருக்கான தகுதி ஆயிட முடியுமா?
இல்லை, அதை ஒரு ஃபீல், அதான் நான் சொல்கிறேனே. இப்போ அவருடைய அந்த நடிப்பில் அவர் வெளிப்படுத்தின ஒரு சில விஷயங்கள் வந்து எல்லாரையும் வந்து மெய்சில் இருக்க வச்சுது. அப்போது இன்னைக்கு அவர் முன் வச்ச கொள்கைகளை பார்த்தீங்களா, அப்படியே வந்து நார்மலாக மற்றவங்களுக்கு அது அவர் என்ன விஷயங்களை வந்து சினிமா துறையின் மூலமாக சொன்னாரோ அந்த கொள்கைகள் வந்திருக்கு பார்த்தீங்களா. அப்போ வந்து அவர் அந்த அனுபவங்கள் இருக்குது. அவர் அதாவது சினிமாவும் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் துறை தான். சினிமா சாதாரண விஷயங்கள் கிடையாது.
அதை பிரிக்க முடியாது, சினிமாவே அரசியலே பிரிக்க முடியாது.
நீங்கள் வந்து சாதாரணமாக சொல்லக்கூடாது நவீன். அதாவது சினிமாவும் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் தான். அங்கேயும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு சாதாரண ஜனங்கள்ல இருந்து ஒரு பெரிய ஆட்கள் வரைக்கும் பழகுற சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள், சூழல்கள், அவங்களுடைய பிரச்சனைகள், அவர் ஒரு அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனைகள், ஒரு மலைவாழ் மக்கள் என்னென்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும் சினிமா துறையிலேயே.
ஏன்னா சினிமா வந்து ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல் வெப்பன் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ எஸ், ஆமாம். அப்போது நான் வந்து அப்போ அனுபவம் இல்லாமல் இருப்பார் அப்படின்றதுக்கு நான் நிச்சயமாக மறுக்கிறேன். அவர் கண்டிப்பாக அனுபவம் ஏன் இல்லாமல் இருக்கும். இந்த சினிமா பேஸ்டான அரசியல் அப்படின்றப்போ இந்த சினிமா துறையில சாதாரண மக்களையும் சந்திச்சிருப்பார், எல்லா ஆட்களையும் சந்தித்து வந்தவருக்கு கண்டிப்பாக பேசிக்காக ஒரு அனுபவம் நிச்சயமாக இருக்குன்றது தான் நான் நம்புகிறேன். இன்னும் அவர் வந்து அரசியல் இப்போ தானே ஆரம்பிச்சிட்டு இருக்கிறார். இன்னும் வரும் காலங்களில் வந்து அவருடைய கொள்கைகளில் வந்து அவர் உறுதியாக இருந்து ஒரு கரெக்டான அரசியலை முன்னிறுத்தி அவர் வந்து கொஞ்சம் களத்தில் வந்து போராடினார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு முதல்வராகக்கூடிய தகுதி நிச்சயமாக இந்த தமிழ்நாட்டில் இருக்குன்றது தான் என்னுடைய ஆணித்தரமான கருத்து.
ஏன்னா vijay அவர்களை பற்றி பேசும்போது விஜயகாந்த் அவர்களும் நிறைய பேர் கம்பேர் பண்ணுறாங்க. கேப்டன் அவர்களை வந்து நாங்கள் இழந்துட்டோம், அந்த மாதிரி நாங்கள் vijay அவர்களை இழக்க மாட்டோம். ஏன்னா வந்து கேப்டன் வந்து எங்களுக்கு என்னெல்லாம் நல்லது பண்ணணும்னு நினைச்சாரோ அது அந்த கொள்கையில் வந்து vijay அவர்கள் பேசுறாரு அப்படின்ற ஒரு இந்த கம்பேரிசன் எப்படி நான் பார்க்குறீங்க? விஜயகாந்த் அவர்களையும் vijay அவர்களையும் அந்த கம்பேர் பண்ணுற விஷயங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது உண்மையாக தான் பண்ணுற, அது உண்மையிலே வந்து. ஆனால் <clears throat> vijay அவர்கள் இன்னும் கொஞ்சம் அரசியல் பயணம் செய்யணும்.
மக்களை சந்திக்கணும்.
செஞ்சதுக்கு அப்புறம் தான் மக்களை சந்திக்கணும். அரசியல் பயணங்களுக்கு அப்புறம் தான் நம்ம அதை சொல்ல முடியும். கேப்டன் அவர்களுக்கு இணையாக சொல்ல முடியும். ஏன்னா கேப்டன் அவர்கள்ன்ற அது ஒரு மிகப்பெரிய சரித்திரம். அது. ஏன்னா அவரை மாதிரி யாருமே வாழ முடியாது. அது ரொம்ப ஆணித்தரமாக சொல்ல முடியும். அவரை மாதிரி எந்த ஒரு தலைவர்களும் இருக்க முடியாது. அந்த ஒரு திமிரு, அந்த ஒரு கெத்து, அந்த ஒரு தைரியம், அந்த கம்பீரம் அது யாருக்குமே வராது.
கம்பீரமான அந்த ஒரு
சினிமா அரசியலில் ரஜினிகாந்த் ஐயா வந்து சூப்பர் ஸ்டார். ஆனால் அந்த உண்மையிலே ரியலாக சூப்பர் ஸ்டார் யார் சொல்லுங்க?
சூப்பர் ஸ்டார்.
நான் சொல்கிறது விஜயகாந்த் அவர்களை தான் சொல்லுவேன். அவர் தான் சூப்பர் ஸ்டார். ஆனால் அந்த திமிரு, அதாவது ஒரு கர்ஜிக்கிற ஒரு பெண் சிங்கம் வந்து அம்மையார் எப்படி எதிர்த்து நின்னார் பாருங்க. அது சட்டமன்றத்தில் எவ்வளோ இதுவாக கான்ட்ரவர்சியாக ஃபைட் பண்ணார். ஆனால் அது எல்லாரும் அப்போ வந்து ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணாங்க.
மீடியாக்கள் வந்து தவறா சித்தரிச்சாங்க.
அவரை. ரொம்ப மீடியாக்கள் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாலுமே இன்னைக்கு வந்து நம்ம அதை எப்படி பார்க்குறோம்னா ஒரு தைரியம், அந்த ஒரு தைரியம் துணிச்சல் இருக்குல்ல, அந்த அவர் அடைஞ்ச அந்த இடத்தையும் அவ்வளோ சீக்கிரமாக ஒரு எதிர்கட்சி தலைவர்ன்ற ஒரு அந்தஸ்தை அவர் அடைஞ்சது அவ்வளோ சீக்கிரமாக யாரும் வந்து ஒரு ஷார்ட் டைமில் வந்து அரசியலை சாதிக்கவும் முடியாது. முடியும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக முடியாது, முடியாது. ஸோ அப்போது கேப்டன் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சரித்திரம். அவர் அளவுக்கு அப்படின்னு vijay அண்ணன் vijay அவர்களை சொல்லணும் அப்படின்னா இன்னும் ஒரு நிறைய அரசியல் பயணம் பண்ணணும். பண்ணதுக்கு அப்புறம் நம்ம சொல்லலாம்.
மீடியா ட்ரோல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கேப்டன் அவர்களுடைய அரசியல் அதுதான் ஒரு மிகப்பெரிய டிராபேக்காக அமைஞ்சிச்சு. ஏன்னா அவர் பண்ற எல்லா விஷயத்துக்குமே வந்து ட்ரோல் பண்ணாங்க, எல்லா மீடியாவுமே அதை திரும்ப திரும்ப போட்டு காமிச்சாங்க. இப்போ அதே ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து இப்போ vijay அவர்களுக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. vijay அவர்கள் வந்து 10 நல்ல விஷயம் பேசினா அதை எந்த மீடியாவும் பெருசாக கவர் பண்றதுக்கு, ஆனால் ஏதாவது சின்ன விஷயங்கள் வந்து நெகட்டிவா நடந்தாலோ தவறாக நடந்தாலோ அதை மட்டுமே போட்டு அதை ஒரு பெரிய விஷயமா மீடியாக்கள் வந்து காட்டிட்டு இருக்காங்க. இதுவும் வந்து திமுகவினுடைய ஒரு விஜயை அமுக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி.
பதில் நீங்களே சொல்லிட்டீங்களே. இப்போது நம்ம ஒரு விஷயம் நடக்குது. அந்த விஷயம் நடக்கிறப்போ வந்து அதுக்கு வந்து இப்போ ஆப்போசிட்டாகவும் கமெண்ட்ஸ் போடுறாங்க, ஃபேவராகவும் கமெண்ட்ஸ் போடுறாங்க. அதை வச்சு ஒரு டீம், அதாவது மக்கள் வந்து அதை ஐயோ இவங்களுக்கு வந்து இப்படி கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து இப்படி வந்து சொல்கிறாங்க அப்படின்றது மக்கள், சாதாரண மக்கள் அதை பார்த்து இது பண்ணுறாங்க. இதெல்லாம் யார் பண்ணுறதா நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு இவங்களுடைய IT wing தான் பண்ணும். அவங்க தான் ஒரு பிரச்சனையை உருவாக்குறதும் அவங்க தான், அதை கான்ட்ரவர்சி பண்ணுறதும் அவங்க தான், எல்லாமே அவங்க ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இதுதான் இந்த தமிழ்நாட்டில் நடக்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. கேப்டன் அவர்களை நான் மீடியா வந்து குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா மீடியா ஊடகத்தால் தான் எல்லாருமே வந்து மிகப்பெரிய பிரபலங்களாக மாறி இருக்கிறாங்க. ஸோ அந்த I respect all medias, கண்டிப்பாக அதை வந்து குறை சொல்ல முடியாது. ஆனால் அந்த டைமில் வந்து இவருக்கு எதிர்கட்சி யார் வந்து ஆப்போனன்ட் பார்ட்டி, அவங்களுடைய சைடு இருந்த மீடியா தான் அவரை வந்து ஒரு காமெடியாக ஒரு மாதிரி ஒரு இதுவாக வந்து சித்தரிச்சிட்டாங்க அப்படி தான் என்னால் சொல்ல முடியும். செய்யும் அதே மீடியா தான் இப்பயும் வந்து, அதாவது அரசியலில் யாரும் ஒரு செகண்டு தேர்டில் வந்து வரக்கூடாது. admk dmk ரெண்டு பேரும் நீ மாற்றி மாற்றி, நீ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டு நீ அரசியல் செஞ்சுட்டு இந்த தமிழ்நாட்டு மக்களை அப்படியே ஒரு கவர் பண்ணி அப்படி வச்சுட்டு நீ போயிட்டே இருக்கணும்.
இந்த ரெண்டு கட்சியை தாண்டி இன்னொரு கட்சி வளரக்கூடாது.
நீ உன் சந்ததி நீ இறந்ததுக்கப்புறம் உன்னுடைய பையன் அப்படி அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீ போயிட்டே இருக்கணும். இதுதான் இன்னைக்கு இருக்கிற அரசியல் இது. அதுக்கு எதிர்கட்சியாக வந்து ஒரு admk இப்போ அந்த கட்சி வந்து யார் தலைவர் என்ன ஏதுன்றது தெரியாமல் அதே ஒரு கொஸ்டின் மார்க்கில் போயிட்டுருக்கு. ஸோ அப்போது அதுக்கு மேலே வந்து இதுக்கு அடுத்து ஒரு வலுவான ஒரு அணியாக யாரும் வரக்கூடாது, வந்துடக்கூடாதுன்றதில் அவங்க இன்னும் டபுள் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அப்போ என்ன வேணாலும் பண்ணுவாங்க, யாரை எப்படி வேணாலும் ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்றது தான் சொல்ல முடியும்.
இந்த 4.5 வருட கால திமுக ஆட்சியை பார்த்துருப்பீங்க. நிறைய ஊழலோட குற்றச்சாட்டுலாம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்குதா, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வந்து இந்த ஆளும் திமுக அரசு மீது வைக்கப்படுது. இதை நீங்க ஒரு கட்சி தலைவரா எப்படி பாக்குறீங்க?
சட்டம் ஒழுங்கு வந்து எப்பயுமே ஒரு ஒரு நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு சரியாக இல்லை அப்படின்னா அரசு சரியாக செயல்படலை அப்படின்னு அர்த்தம். சிம்பிளாக ஒரு லைன்லேயே முடிச்சிடலாம். இந்த தமிழ்நாடு அரசு வந்து இன்னும் வந்து சட்ட ஒழுங்குல கவனம் செலுத்தணும். போலீஸ்காரங்களை வந்து அவங்களுக்கும் வந்து நிறைய வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும். நிறைய இப்போ கூட ஒரு
சமீபத்துல அஜித் குமாரோடைய மரணம்,
லாக்அப் டெத்து கவுன்சிலிங் கொடுக்கணும். போலீஸ்காரங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படுறாங்க. அந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் எடுத்துடுறாங்க. ஆப்போனன்ட் பார்ட்டி கிட்ட காசு வாங்கிட்டு ஒருத்தனை எப்படி வேணாலும் இது பண்ணுறாங்க, சித்திரவதை பண்ணுறாங்க. இந்த ஒரு சிச்சுவேஷன் வந்து மாறணும். இதோ ஒரு ஈவிரக்கம் இல்லாமல் ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு இது ஒரு உயிரை வந்து கொண்டு வந்து சாவடிக்கிறாங்க அப்படின்னா அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேலேயே பயம் வரும் பப்ளிக்குக்கு. ஏன்னா ஒரு இடையில வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது, சரி போலீஸ்காரங்கள் காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வந்தது. திரும்பியும் திரும்பியும் அவங்க வந்து அந்த பேரை வந்து ரிப்பேர் பண்ணுறாங்க. நான் இப்போ ஒட்டுமொத்த போலீஸ் அதிகாரிங்களையும் சொல்லலை, ஒட்டுமொத்த அதாவது காவல்துறை இல்லைன்னா நம்ம நிம்மதியாக தூங்க முடியாது. அவங்க தான் ஈக்குவல் டு காடு மாதிரி நாட்டை பாதுகாக்கிறவங்க. ஆனால் அதுலேயும் வந்து ஒரு சில கருப்பாடுங்க, ஒரு சில அவங்க பேரை களங்கப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு சில அதிகாரிங்க, இவங்களுக்கெல்லாம் கவுன்சிலிங் கொடுக்கணும். அவங்க நிறைய மென்டல் டிப்ரெஷனால் அப்படி பண்ணுறாங்களா அப்படின்றது தெரியாது. ஸோ அப்போது அதை சட்டம் ஒழுங்கு வந்து பாதுகாக்க வேண்டியது யாருன்னா அரசோட கடமை, முதலமைச்சருடைய துறை.
முதலமைச்சரோட துறை அது,
அப்போ முதலமைச்சர் வந்து இதுக்குண்டான நடவடிக்கைகள் எடுக்கணும். போலீஸ்காரங்களுக்கெல்லாம் நீங்கள் அவங்க ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறது, அது மாதிரி எந்த இடத்துலையும் ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, நடந்தால் அது உடனே இமீடியட்டான நடவடிக்கைகள், இதெல்லாம் வந்து அது முதலமைச்சரே நேரடியாக பார்வையிட்டு செய்யக்கூடிய ஒரு சில செயல்கள். அதையும் தாண்டி அது நடக்குது அப்படின்னா அரசு தான் அதுக்கு வந்து பொறுப்பேற்க வேண்டும்.
அரசின் கவனக்குறைவா இருக்கு.
கவனக்குறைவு தான் அதுக்கு காரணம் முற்றிலும்.
ஏன்னா முதலமைச்சர் தான் அந்த காவல்துறையை கண்ட்ரோலில் வச்சிருக்காரு.
ம்.
அவரோட துறையிலே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது மக்களுக்கு வந்து என்ன முதலமைச்சர் துறையே இப்படி நடக்கணும் போது அந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்துடுதுன்னு அது வந்து அவர் கவனம் செலுத்தணும் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க.
ம்.
இன்னும் எந்தெந்த துறையில இந்த திமுக அரசு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு ஆட்சி முடிய போறதுக்கு, இந்தந்த விஷயங்கள்லாம் சரி பண்ணா இன்னும் மக்களுக்கு இதெல்லாம் நல்லதா அமையும்னு நினைக்கிற விஷயங்கள்லாம் என்னென்ன?
இல்லை, நான் சொல்கிறது வந்து 3 பாயிண்ட்டு. இவங்களுடைய சாராய ஃபேக்ட்ரி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டான்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். இவங்களுடைய ஸ்கூல்ஸ் எல்லாம், அதாவது ப்ரைவேட் ஸ்கூல் எல்லாமே ரெகுலரைசைஸ் பண்ணி கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங்கில் வரணுங்க. ஏன்னா அவ்வளவு கோடி கோடியாக கொள்ளை அடிக்கிறாங்க. இந்த ப்ரைவேட் கல்வியை வந்து விற்றுட்டாங்க, வியாபாரமாக்கிட்டாங்க.
வியாபாரம் ஆயிடுச்சு.
அது மாதிரி மதுவை ஊற்றி கொடுத்து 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 எத்தனை பலிங்க. ஒரு நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிற இந்த டைம்லேயே வந்து எத்தனை பசங்க, எல்லாமே யங்ஸ்டர்ஸ் பசங்க, வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு பைக் வாங்கி கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு இப்போ முன்னாடி மாதிரியெல்லாம் கிடையாது. இப்போது எல்லாருமே நல்லா சம்பாதிக்கிறாங்க. அப்போது பசங்களை நல்லா வளர்த்துறாங்க. ஒரு சாதாரண வந்து ஒரு மேஸ்திரி வேலை செய்யக்கூடிய ஒரு ஒரு குடும்பத்தில் கூட அவங்க அப்பா வந்து ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு பைக் வாங்கி கொடுத்துட்றாரு. அப்போது இவங்க என்னன்னா சின்ன வயசுலேயே வந்து இந்த பசங்க ரொம்ப கெட்டு போயிடுறாங்க. நிறைய போதை பழக்கங்கள் அது இதுன்னு நிறைய இப்போ கெட்டு போயிடுறாங்க. அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்த குடும்பத்தோட நிலைமையை அந்த பையன் இளைஞன் வந்து யோசிக்கிறதே கிடையாது. ஏன்னா நான் தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றணும், எங்கள் அப்பா அம்மா என்னைய வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாள் லைஃப்பில் வாழ்க்கையில் எவ்வளோ போராடி வந்து என்னை வளர்த்துறாரு. அப்படிப்பட்ட எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் தான் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல எதிர்காலத்தை அவங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும், அவங்கள நல்ல கண்ணும் கருத்துமாக பார்க்கணுன்றது நிறைய இளைஞர்கள்ல இப்போ இல்லை. அது ஏன் அப்படின்னா இந்த மது கலாச்சாரம், இந்த இதுதான், இந்த போதைப் பொருள் கலாச்சாரம், இந்த ரெண்டால தான்.
போதைப் பொருள்.
இது ரெண்டையும் வந்து அரசே முன்னு நடத்துதுன்னா எவ்வளோ கேவலமாக சொல்றது சொல்லுவோம்.
ஏன்னா இந்த போதைப் பொருள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு எல்லாருக்கிட்டுமே ஈஸியாக கிடைக்குது. ஸ்கூல் பசங்கள்லேருந்து காலேஜ் பசங்க ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற மாதிரியான சூழல்லாம் இப்போ இருக்குன்ற மாதிரி நிறைய பேர் குற்றம் சாட்டுறாங்க இந்த அரசு. அதுக்கு அரசு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணா இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி.
இல்லை, நான் நினைக்கிறது வந்து, அதாவது இப்போ போதைப் பொருள் விற்கிறவனுக்கு தண்டனை இங்கே இருக்குது, ஒரு ஸ்ட்ராங்கான தண்டனை இருக்குது. நீங்கள் போதைப் பொருள் இப்போது சமீபத்தில் வந்து இப்போ
திரைத்துறையில கூட ஸ்ரீகாந்த் அவர்களும் கிருஷ்ணா அவர்களும்
ஆக்டர் ஸ்ரீகாந்த் அண்ணன் அவர்கள் ரொம்ப எனக்கு பழக்கம், நல்ல நல்ல மனுஷன். 2-3 வாட்டி மீட் பண்ணியிருக்கிறேன், நல்ல ஆட்கள். ஆனால் நிறைய பேர் அந்த சினிமா வட்டாரத்தில் அதை பற்றி சொல்கிறாங்கன்னா ஃபேமிலியில் நிறைய பிரச்சனை, அதனால் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு சங்கடப்பட்டு அவரும் அந்த போதை பொருளுக்கு, கொக்கைன்ற ஒரு போதை பொருளுக்கு அடிமை, இப்படியெல்லாம் மாட்டிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் நினைக்கிறது வந்து, ஸோ இந்த போதைப் பொருளை வந்து விற்கிறவனுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்னைக்கு சட்டத்தில் வந்து தண்டனைக்கு ஸ்ட்ராங்கான இடம் இருக்குது. இதை உபயோகப்படுத்துகிறவனுக்கும் தண்டனை கொடுக்கணும். என்னையை பொறுத்த வரைக்கும் யார் யார் வந்து போதை, இப்போ சிகரெட்டு பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் கொஞ்ச நாள் அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, அதுக்கு அடுத்தது ஃப்ரீயாக விட்டுடுறாங்க. அப்போ நடு ரோட்டில் சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கிறான். நீ சிகரெட் பிடிச்சா உனக்கு வந்து தண்டனை அவ்வளோதான், ஸ்பாட்லேயே வந்து உனக்கு தண்டனை வழங்கப்படும் அப்படின்னா யாராவது பயந்து வந்து அதை இது பண்ணுவாங்களா? அதை உபயோகிப்பாங்களா? இது ஒரு விஷயம் வருது. அதே மாதிரி ஹெல்மெட் வந்து போட்டு தான் நீ சாலையில் பயணம் பண்ணணும் அப்படின்ட்டு கவர்மெண்ட் சொல்லுது. அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து காவல்துறை அதிகாரிகள் செயல்படுறப்போ நீங்கள் எங்கே பார்த்தாலும் ஹெல்மெட் இல்லாமல் ஒரு நபரை கூட நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் கொஞ்ச நாள்ல அதை அப்படியே ஃப்ரீயாக விட்டுறாங்க. அரசுக்கு அவங்க நினச்ச வருமானம் சேர்ந்த உடனே அதை லூஸில் விட்டுறாங்க. அப்போது திரும்பியும் பழையது மாதிரி வந்து வருது. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சட்டம் வந்து கொண்டு வந்தானா அந்த சட்டம் வந்து அது ரெகுலரைஸாக அதை அப்படி ரெகுலராக அப்படி கண்டினியூ பண்ணணும். கண்டினியூ பண்ணால் கண்டிப்பாக வந்து இது வந்து தடுக்கப்படும். அதாவது போதைப் பொருள் வந்து பயன்படுத்துபவனையும் அதை கொடுக்குறவனை ரெண்டு பேரையும் வந்து கைது செய்யணும். நீங்கள் அப்படி கைது செஞ்சால் இப்போ அப்படி தான் இப்போ பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய ஒரு செலிபிரிட்டியாக இல்லாமல் ஒரு சாதாரண இப்போ ஸ்கூல், எல்லா ஸ்கூல்லையும் இப்போ கஞ்சா, நீங்கள் நிறைய கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ரைவேட் ஸ்கூலில் வரைக்கும் கஞ்சா கலாச்சாரம். சின்ன சின்ன பசங்க, எங்க நம்ப மாட்டீங்க, 10ஆம் கிளாஸ் 11ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் பசங்கள்லாம் கஞ்சா அடிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ப முடியுமா?
அவங்க கை கஞ்சா எப்படி போகுதுண்ணே ஃபர்ஸ்ட்?
அதை தான் சொல்கிறேன். அது வந்து அதுக்கு தான் அது தமிழக அரசு, அவங்களுடைய காவல்துறை, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? இதுலலாம் ரொம்ப உடனே இம்மீடியட்டாக வந்து அதுக்குண்டான நடவடிக்கைகள் எடுத்து, ஏன்னா இது இந்த நிலைமை அப்படியே போயிட்டு இருந்தா கூடிய சீக்கிரத்தில் ரொம்ப தமிழ்நாடு வந்து ஒரு ஒரு மோசமான மாநிலத்தில் ஒரு மாநிலமாக இது மாறுமோன்ற அச்சம் கூட எனக்கு இருக்கு. ஏன்னா இப்போதான் இந்த கஞ்சா கலாச்சாரம் இப்போ ரொம்ப வேகமாக பரவிட்டு இருக்கு. நிறைய சின்ன சின்ன ஸ்கூல் பிள்ளைங்க கஞ்சா சாப்பிட்றாங்கன்னா நம்பவே முடியல. நாங்களாம் அந்த கஞ்சா எப்படி இருக்கும்னு இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது, பார்த்ததே கிடையாது. நீங்கள் நிறைய பேரை நீங்கள் கேட்டு பாருங்க கஞ்சா எப்படி இருக்கும்.
ம்.
ஆனால் இன்னைக்கு ஸ்கூல் பசங்க அவங்களுக்கு தெரியுது, அவங்க வாங்கி அதை உபயோகப்படுத்துறாலும் உடம்பெல்லாம் அப்படியே கொதிக்குது. கண்டிப்பாக அந்த போதைப் பொருளுக்கு ஒரு நடவடிக்கை கண்டிப்பாக கொண்டு வரணும். அந்த கலாச்சாரத்தை அடியோட ஒழிக்கணும். தமிழ்நாட்டில் அந்த அந்த விஷயங்கள் கிடைக்கவே கூடாது. நான் ஒரு வாட்டி குஜராத் போயிருந்தேன். அங்கே ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து எங்களை வந்து நானும் என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு 2-3 பேர் ரயில்வே ஸ்டேஷனில் ட்ராப் பண்ணணும். ஸோ அப்போது போகிற வழியில் ஆண்டவே வந்து என் கூட இருந்த ஃப்ரெண்டு வந்து ஆட்டோ டிரைவரோட லைட்டாக, சார் இங்கே லிக்கர் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், அந்த ஆட்டோ டிரைவர் சொல்கிறாரு பாருங்க, இங்கே அதெல்லாம் கிடைக்காதுங்க, இது வந்து மகாத்மா காந்திஜியோட இடம், பிறந்த ஊர், இங்கெல்லாம் அதெல்லாம் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் கேட்குறதே தப்பு, அதெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்றாங்க.
ம், ம், ம்.
எப்படி இருக்குதுங்க அது, அது கேட்குறதுக்கு எவ்வளோ இனிமையாக இருக்குது பாருங்க. இங்கே தமிழ்நாட்டில் பாருங்கள் எவ்வளோ சீரழிஞ்சிட்டு இருக்கு.
ம்.